தமிழ் சினிமாவின் Superstar Rajinikanth கடைசியாக வெளியான கூலி திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. ரசிகர்களுக்கு அது பெரிய ஏமாற்றமாக இருந்தாலும் அந்த தோல்வியை அடுத்தடுத்த படங்களால் சரிக்கட்டும் முழு முயற்சியிலும் இறங்கியிருக்கிறார் தலைவர். Lokesh Kanagaraj இயக்கத்தில் வெளியான கூலி விக்ரம் படத்தின் அளவுக்கு மெகா ஹிட் ஆகும் என்று பலர் எதிர்பார்த்தனர். ஆனால் படம் ரசிகர்களை கவரவில்லை என்பதே உண்மை. இதனால் அடுத்த படங்கள் மீது அதிக கவனம் செலுத்தி வருகிறார் ரஜினி. தற்போது Nelson Dilipkumar இயக்கத்தில் Jailer 2 படத்தில் நடித்து வருகிறார். இதில் ரஜினிக்கான ஷூட்டிங் முடிந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. படப்பணிகள் 90% வரை முடிந்துள்ளதாம். ஜூன் மாத ரிலீஸுக்காக Sun Pictures திட்டமிட்டிருப்பதாகவும் பேசப்படுகிறது. அடுத்து Thalaivar 173. இந்த படத்தை முதலில் சுந்தர் சி இயக்குவதாக இருந்தது. பின்னர் அவர் விலகியதால் Cibi Chakravarthi உள்ளே வந்தார். தயாரிப்பில் இருப்பது உலகநாயகன் Kamal Haasan. இந்த படம் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்தும் என்று இயக்குனர் உறுதி அளித்துள்ளார். இதற்கிடையில் ரஜினி கமல் கூட்டணி மீண்டும் இணைகிறது என்ற செய்தி ரசிகர்களை பரபரப்பாக்கியுள்ளது. Thalaivar 174 படத்தில் இருவரும் சேர்ந்து நடிக்கவிருக்கிறார்கள். முதலில் இதை லோகேஷ் இயக்குவதாக இருந்தாலும் பின்னர் நெல்சனே ஃபிக்ஸ் செய்யப்பட்டதாக தகவல். ப்ரொமோ ஷூட்டில் இருவரும் 80s retro கெட்டப்பில் ரஜினி கார் சாவியை கமலிடம் தூக்கி வீச ஸ்டைலாக வந்து அமர்ந்து இருவரும் காரில் கிளம்பும் காட்சி. இதை நெல்சன் ஸ்டைலாக படமாக்கி இருக்கிறார் என கூறப்படுகிறது. இப்படத்துக்கு ஒளிப்பதிப்பாளராக Rajiv Menon இணைந்திருக்கிறார். இந்நிலையில் ரஜினியின் புதிய கெட்டப் தான் talk of the town. Clean shave, மீசை, தாடி இல்லாமல் மாறியுள்ள அவரது லுக் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. கடைசியாக தில்லு முள்ளு மற்றும் எண்டிரன் படங்களில்தான் இப்படியான கெட்டப்பில் வந்திருந்தார். அநேகமாக இந்த புதிய லுக் கமலுடன் இணையும் படத்திற்காக இருக்கலாம் என ரசிகர்கள் ஊகிக்கிறார்கள். தற்போது ரஜினியின் இந்த புதிய கெட்டப் புகைப்படம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது.